பொறுப்பு. இது ஒரு குடும்ப கதை. சுதாகர் சாலை விபத்தில் இறந்த செய்தியை அவன் மனைவியிடம் உடனே சொல்லி அவளை ஆஸ்பத்திரிக்கு அழைத்து வர வேண்டிய பொறுப்பு என் தலையில் விழுந்தது. ஆபீஸில் ரமணன், செங்குட்டவன், பிரேட்டிக், முத்துசாமி அனைவரும் இந்த பொறுப்பை ஏற்கவோ அட துணையாக என்னுடன் வரக்கூட மறுத்துவிட்டார்கள். இதெல்லாம் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட் வேலை, நீ ஏன் இதில் போய் மாட்டிக்கிற? அந்த அம்மா மயக்கம் போட்டு விழுந்துட்டா யார் பொறுப்பு? இல்லைப்பா, சுதாகரோட உயிர் நண்பன்கிற தகுதியில் என்னை போக சொல்கிறாரு ஜிஎம். நண்பனா? சுதாகருக்கா? நீயா? இவன் தாண்டா அந்த சிடுமூஞ்சிக்கிட்ட ஒன்று ரெண்டு வார்த்தையாவது பேசியிருக்கான். உண்மைதான். சுதாகர் ஆபீஸில் மற்றவிடம் வலிந்து ஏதும் பேச மாட்டான். எட்டு கேள்விக்கு ஒரு பதில் சொல்லிவிட்டு தன் வேலையில் ஈடுபடுவான். எப்போதும் அவன் முகத்தில் ஒரு விரோதம் இருக்கும். அவன் அந்தரங்க எண்ணங்களின் உலகில் குறுக்கிடுவது போல் கிட்டே பழக எப்படிப்பட்டவன்? அவனுக்கு ஏதாவது தனிப்பட்ட பொழுதுபோக்கு உண்டா? புத்தகம் படிப்பானா? மோர்சிங் வாசிப்பானா? எதுவும் ஆபீஸ் நண்பன் என்று சொல்லப்படும் எனக்கு கூட தெரிவதற்குள் இறந்து போய்விட்டான். என்ன பேசினோம் என்று நினைவு கூற முயற்சித்தேன். ம் அடடா, இப்படி அல்பாயுசா செத்துப்போக போறான்னு தெரிஞ்சிருந்தா அவன் பேச்சை கொஞ்சம் கவனிச்சிருக்கலாமே என்று தோன்றியது. கணவன் இறந்த செய்தியை மனைவியிடம் அஞ்சல் செய்யும் பொறுப்பு வாழ்வில் மிக மிக அரிய சங்கடம். அதை சமாளிக்கும் எனக்கு அனுபவம் இல்லை. மேலதிகாரி ஆனந்தச்சாரி சொன்னார், மெல்ல சொல்லு, அவங்க மனைவி கிராஜுவேட், பர்சனல் ரெக்கார்ட்ஸ்லேருந்து தெரியுது. அப்ளிகேஷன் போட்டால் நம்ம ஆபீஸ்லேயே ஒரு வருஷத்துக்குள்ளே வேலை கிடைக்கும்னு சொல்லு. கிராச்சுட்டி, ப்ராவிடென்ட் ஃபண்ட் எல்லா பணத்தையும் ஒன்றாந்தேதி கொடுத்துடுவோம்னு சொல்லு. சுதாகர் எங்கள் ஆபீஸில் செலக்டிவ் கிரேடி அட்மினிஸ்ட்ரேட் அசிஸ்டண்டாக இருக்கிறான். மன்னிக்கவும், இருந்தான். அடுத்த ப்ரொமோஷனில் ஆபீசராகும் தகுதி பெற்றிருந்தான். வயது சுமார் முப்பத்தைந்து, இவ்வளவுதான் தெரியும். அவனை நான் ஆபீஸுக்கு வெளியே இரண்டு முறை சந்தித்திருக்கிறேன். கல்யாணம் ஆனபோது தீபாவளியில் நாங்கள் பிக்னிக் போனபோது ஒரு ஓரத்தில் அலுமினிய நாற்காலி போட்டுக்கொண்டு காலை வேகமாக ஆட்டிக்கொண்டு சுதாகர் புத்தகம் படித்து கொண்டு இருக்க இந்த பெண் அவனுக்கு எலுமிச்சை ரசம் கொடுத்தது ஞாபகம் இருக்கிறது. இறந்து போனவனை பற்றி சிறப்பாக நினைத்து பார்க்க எலுமிச்சம் ரசம் போதுமா? அவள் பெயர் கூட ஞாபகமில்லை. ஆனந்தச்சாரி சுலபமாக சொல்லிவிட்டார். ஆனால் துக்கச் செய்தி சொல்வது எப்படி என்று யாரும் புத்தகம் எழுதியிருப்பதாக தெரியவில்லை. பேட்ரிக் சொன்னது போல் மயக்கம் போட்டு விழுந்து விட்டால் அவளை கைத்தாங்களாக ஏந்தி கொள்வது ராசபாசமாக இருக்குமோ? ஃபோன் பேசி முதலில் தெரிவித்து விடலாம் என்று நினைத்தேன். நேரில் சொல்வதுதான் முறை. உடனே மருத்துவ உதவி தேவையாக இருந்தால் ஆபீஸ்காரிலேயே அழைத்துச் செல்லலாம். தேனாம்பேட்டை சிக்னல் வழக்கம் போல் வேலை செய்யாமல் வண்டிகள் குழப்பமாக கடந்து கொண்டிருக்க முழுவதும் அடைந்திருந்தது. போலீஸ்காரர் எதிர்கடையில் நிழலில் இளைப்பாறி கொண்டிருந்தார். எல்லாம் ஒரே சமயத்தில் கடக்க முயற்சித்தாலும் கிடைத்த சந்தியெல்லாம் இரு சக்கரிகள் மூக்கை நீட்டியதாலும் ஏற்பட்ட குழப்பம் நீங்க பத்து நிமிஷமாவது ஆகும் போல் இருந்தது. யோசித்தேன். செத்து போய்விட்ட செய்தியை அவளிடம் இப்போது சொல்ல வேண்டாம் என்று தீர்மானித்தேன்.
முதலில் அவள் அப்பா அம்மா எங்கிருக்கிறார்கள் என்று கண்டுபிடித்து தந்தி கொடுத்து வரவழைத்து விட்டு அவர்கள் முன்னிலையில் மரணச் செய்தியை சொல்லலாம் என்று தீர்மானித்தேன். அதுவரை சுதாகரை ஆஸ்பத்திரியில் சேர்த்திருக்கிறோம். கவலைப்படும்படியாக எதுவும் இல்லை. உங்களுக்கு தைரியம் சொல்லவே ஆபீஸில் என்னை அனுப்பியிருக்கிறார்கள். துணைக்கு யாரும் இல்லை என்றால் எதற்கும் உங்கள் அப்பா அம்மாவை வரவழைப்பது நல்லது. அவன் ஆஸ்பத்திரியிலிருந்து வர கொஞ்ச நாளாகும். இப்படி சமாளிக்கலாம் என்று தோன்றியது. சுதாகரின் வீடு பாலாஜி நகரில் ஒரு ராட்சச வளாகத்தில் இருந்தது. முன்னதாகவே இருந்த பிளாட் வாசலில் கோலம் ஒட்ட வைத்திருந்தது. Welcome என்ற பழைய பாணி பலகையை பார்த்ததும் திக்கென்றது. கதவு திறந்தவள் கல்யாணத்திலும் பிக்னிக்கிலும் பார்த்ததிலிருந்து இரட்டிப்பு வேகத்தில் வயது கூடியிருந்தாள். புறக்கணித்த நரைக்கீற்று, கலைந்த கூந்தல், புடவை தலைப்பால் கன்னத்தை ஒத்திக்கொண்டு, அவர் இல்லையே, நீங்கள் யாரு? என் பேர் ரங்கநாதம்மா, சுதாகரோட கலீக். அவர் ஆபீஸ் தானே போயிருக்காரு? தெரியும் மிஸ்டர் சுதாகர். உட்கார்ந்துக்குங்க, ஒரு சின்ன அதிர்ச்சி தரக்கூடிய செய்தி, பயப்படாதீங்க. உட்காருங்க முதல்ல, எதுக்கும் உட்கார சொல்கிறேன். அவருக்கு ஏதாவது ஆயிடுச்சா? ஒரு சாலை விபத்தில் அடிபட்டு ஆஸ்பத்திரியில் சேர்த்துருக்கோம், பயப்படாதீங்க, உங்ககிட்ட சொல்லிட்டு வர சொன்னார். அவருக்கு ஒன்றும் இல்லையே, பெருசாக அடிக்கடி ஏதும் இல்லையே? இல்லை தான், கண்ணாடி மாற்றிக்கோங்கன்னு எத்தனை தடவையோ சொல்லியாச்சு. கேட்டால் தானே எல்லாத்துலேயும் பிடிவாதம். அதுவும் மனைவி சொல்லிட்டா கேட்கவே கூடாதுங்கிற வைராக்கியம். உட்காருங்க, காப்பி சாப்பிட்றீங்களா? இல்லைம்மா, நான் உங்ககிட்ட செய்தி சொல்லிவிட்டு உங்கள் ஒத்தாசைக்கு யாரும் இருக்காங்களான்னு பார்த்துட்டு ஆஃபீஸுக்கு போகணும். ரொம்ப thanks. எந்த ஆஸ்பத்திரி? ராயர்பேட்டா. இப்போது உள்ளே விடுவாளா? போய் பார்க்கலாமோ? எப்படி சொல்லுவேன், பார்வையாளர் நேரம்னு சாயங்காலம் அஞ்சு மணிக்கு நானே வந்து அழைச்சிட்டு போகிறேன். அதுக்குள்ளே தெரிஞ்சவ யாரையாவது? பெருசாக அடிக்கடி இல்லை தானே? இல்லை என்றேன். எனக்கு கழுத்து பக்கம் வியர்த்தது. ஃப்ராக்சரா? தெரியல, நானே போய் இன்னும் டாக்டர்கிட்ட பேசலை. பேசியாகி விட்டது. இந்த நாள் அங்கேயே காலமாயிட்டாங்க. ஒரே ஒரு நல்ல விஷயம், அதிகம் சஃபர் பண்ணாமல் போயிட்டார். ஒரு பொய்யில் ஆரம்பித்தது. எத்தனை பொய்! டாக்டர் சரியாயிடும்னு சொன்னாரம்மா. உங்கள் அம்மா அப்பா எங்கே இருக்காங்க மிஸ்டர் சுதாகர்? ஹைதராபாத்தில். ஏன்? இல்லை, நீங்கள் தனியாக இருக்கிறதால உங்களுக்கு துணையாக அவங்கள ஃபோன் பண்ணி வரவழைக்கலாமோன்னு. அவள் இதுக்கெல்லாம் வரமாட்டா. ஏன்? சண்டை போட்டுட்டார். ஒரு ஸ்கூட்டர் விஷயத்தில் அதெல்லாம் எதுக்கு? பகைச்சுண்டு. நானும் பகைச்சுண்டாச்சு. பிறந்தாகத்தோட எல்லா உறவுகளையும் துண்டிச்சுண்டாச்சு. திரும்பி கூட பார்க்க மாட்டேன்னுட்டார். அப்படியா? சென்னையில் இவருடைய உறவுக்காரங்க யாரும் இல்லையா? இருக்காங்க. நாத்தனார் அடையாறில் இருக்கா, ஒரு அண்ணா அசோக் நகரில். அவங்கள கூட்டு வச்சுக்கலாமே.
எதுக்கு? சும்மா ஒரு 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 ஒத்தாசைக்கு தான். அப்படி ஒன்றும் சொல்லிக்கொள்ளும்படியாக வரலைங்க உறவு. அப்போ உங்களுக்கு ஒத்தாசைக்கு? ஒத்தாசைனா நண்பர்கள் தான். இந்த பில்டிங்கில் மாத்திரம் இருபத்தி நாலு ஃப்ளாட்டு, அதில் இருபது நம்பர் கூட மட்டும்தான். கல்யாண காத்தின்னா கொஞ்சம் போக்குவரத்து. மற்றவங்களோட இவருக்கு ஏதாவது ஒரு காரணத்தினால சண்டை, ஸ்கூட்டர் நிறுத்துறதுல சண்டை, பசங்க பந்து அடிக்கிறதுல சண்டை, குப்பை போடுறதுல சண்டை. இப்போ கூட இவர் ஆக்சிடென்ட் ஆகிருக்காரோ இல்லையோ, போலீஸ்காரன் தப்பு சரியான்னு சிக்னல் காட்டலை, சைக்கிள்காரன் ஏன் என் மேலே கூட தப்பு சொன்னாலும் ஆச்சரியமில்லை. கார்த்தாலே சண்டை போட்டார், அதையே நினச்சிண்டு போனேன்னு இப்படித்தான் சொல்லுவாரே தவிர தான் சரியாக ஓட்டலேன்னு ஒப்புக்கவே மாட்டார். நல்ல வேளை நான் பின்னால் இல்லை. கொஞ்ச நாள் அடிபட்டு ஆஸ்பத்திரியில் இருந்தாலாவது புத்தி வராதா பார்க்கலாம். ஒரு நிமிஷம் இருங்க என்று உள்ளே சென்றாள். காப்பிலாம் வேண்டாம்மா. சேச்சே, அவர் கோவிச்சுப்பாரே, ஏன் காப்பி கொடுக்கலன்னு. கோவிச்சுக்க மாட்டார்மா. திரையை மறுபடி திறந்து, இதில் வேடிக்கை என்னன்னா காப்பி கொடுத்தாலும் சில வேளை கோவிச்சுப்பார். ஐயோ தலையெழுத்து, எத்தனை மணி நேரம் இந்த பொய்யை நடத்த வேண்டி வருமோ. ஹாலில் மாட்டியிருந்த கேலண்டரை பார்த்தேன். டிவி மேல் சுவரில் எல்லா போட்டோக்களிலும் சுதாகர் இருக்கான். குளிர்பட்டி மேல் சின்ன தொட்டியில் மீன்கள் கவனித்து கொண்டிருந்தன. அல்மாரியில் கேசட்டுகள் அடுக்கியிருந்தன. மூலையில் ஒரு ஹாக்கி மட்டை மாட்டியிருந்தது. ஸ்கூட்டரின் டூல் பேக் அல்மாரியில் கடிதங்களில் அருகில் இருந்தது. அவன் ஸ்கூட்டர் இன்னும் அங்கேயே கிடைக்குமா, இல்லை இழுத்து போட்டு இருப்பார்களா? சாலையில் தெரிந்த இரத்தக்கரையை மனதில் அழித்து கொண்டேன். அவள் கோப்பையில் காப்பி கொண்டு வந்து முக்காலியில் நகர்த்தி அதன் மேல் வைத்து டிவி போடலாமான்னு. அது ரிப்பேர், அதுக்கு கூட நான் தான் காரணம். வச்சு திருகிட்டோம், நிம்மதியாக இருக்குன்னு பதினஞ்சு நாள் ரிப்பேருக்கு கொடுக்காம வச்சிருக்கார். உங்கள் கணவர் உறவுக்காரங்க மெட்ராஸில் தான் இருக்காங்க இல்லையா? ஆமாம், ஒரு அக்கா ஒரு அண்ணா. அவங்களில் யாரையாவது உங்களுக்கு துணையாக வர சொல்லிடுங்களேன். ரெண்டு பேரோடையும் சண்டை, அதான் சொன்னேனே. அப்படியா? அண்ணா சுவீகாரம் போயிட்டார். அவருக்கு சொத்து பிரிக்கிறதுல என்ன பெரிய சொத்து? ஒரு ஓட்டை வீடு, அதுக்கு கோர்ட்டுக்கு நடையா நடந்தாச்சு. தனக்கு நிறைய எடுத்துண்டு இவருக்கு நாமம் போட்டேன்னு என்னவோ நான் இதையெல்லாம் கேட்குறதே இல்லை. நான் உண்டு, என் குழந்தைகள் உண்டு. ரெண்டையும் முனைஞ்சு படிக்க வச்சுட்டோம்னா கடமை முடிஞ்சது. உங்களை ஒன்று கேட்கணும், எனக்கு ஆஃபீஸில் கூட இப்படித்தான் இருப்பாரான்னு எப்போ பார்த்தாலும் கோவிச்சுண்டு. இல்லைம்மா, அவர் வேலையை ஒழுங்காக செஞ்சுடுவார், அதிகம் பேச மாட்டார், அவ்வளோதான். யாருமே வேண்டாம் அவருக்கு, உறவு வேண்டாம், சிநேகிதம் வேண்டாம். மணிக்கணக்காக மீனை பார்த்துட்டு இருப்பார். சைக்கிள் ரிக்ஷாக்கார மணியை சப்தமிட உள்ளே அந்த பெண் ஓடி வந்தாள். என்னடி? இதான் மஞ்சு, மாமாவுக்கு அலோ சொல்லு. மம்மி இன்னைக்கு எனக்கு சுட்டி. எதுக்குடி? யாரோ செத்து போயிட்டா என்று கை கொட்டி சிரித்தாள். செத்து போனதுக்கு சிரிக்கக்கூடாது கண்ணு. அழணுமா? மாமாவுக்கு ரைம் சொல்லு. மாமா யாரு? அப்பாவோட ஃப்ரெண்டு, ஆஃபீஸில் வேலை செய்கிறவர். உங்கள் பேரை கூட கேட்டு வச்சுக்கலை. என்னவோ சொன்னீங்களே.
ரங்கநாதன். அந்த பெண் சுருக்கமாக இரட்டை பின்னல் பின்னி உப்பலான கன்னத்துடன் நெற்றியில் பொட்டுடன் கடவுளின் அடையாளங்கள் இன்னும் பாக்கியிருந்தன. ஐயோ, எப்படி இவள் இந்த செய்தியை தாங்கிக் கொள்ளப் போகிறாள்? உங்களுக்கு கல்யாணம் ஆச்சா என்றாள் மனைவி. இல்லைம்மா, தங்கைக்கு கல்யாணம் தள்ளிண்டு போகிறது நிம்மதி. கல்யாணம் பண்ணிக்காதுங்கோ, நாங்கள்லாம் லோல் படுறது போரும், ரொம்ப பாடு. பிள்ளைகளை வளர்க்குறதும் மாற்றி மாற்றி அவர்களுக்கு உடம்புக்கு வர்றதும், அப்புறம் எதுக்கு கோவிச்சுப்பார் எதுக்கு கோவிச்சுக்க மாட்டார்னு இவரோட பதிமூணு வருஷம் குடித்தனம் நான் பண்ணியிருக்கேன். இன்னும் எனக்கு புரிபடலை. இதையெல்லாம் அவர்கிட்ட சொல்லிடாதீங்க, ஏற்கனவே முன்கோபம், அப்புறம் ஒரு மாதம் பேச மாட்டார். நான் காப்பி அருந்திவிட்டு புறப்பட தயாரானேன். சாயங்காலம் ஆஸ்பத்திரிக்கு வரணுமா? டிஸ்சார்ஜ் பண்ணிடுவாளா? நான் வந்தே, நீ ஏன் வந்த? ஆசாமி செத்து தான் போயிட்டானான்னு கத்துவார். செத்து தான் போயிட்டான் என்று இவளிடம் சொல்லும் பொறுப்பை ஏன் ஒத்தி போடுகிறேன்? தனியாக ஒரு துயர மனைவியை சமாளிக்கும் அனுபவம் இல்லாததாலா? தைரியம் இல்லாததாலா? தயக்கமா? ஆஸ்பத்திரியிலிருந்து சாயங்காலத்துக்குள்ளே வரமாட்டார். அதனால் யாராவது உறவுக்காரங்களை கூட்டு வச்சுக்கிறது தான் நல்லது. அவர் பிரதர் அட்ரஸ் சொல்லுங்கோ. முட்டாள் பெண்ணே, உனக்கு உள்ளுணர்வில் தெரியவில்லையா? பிரதர் அட்ரஸ் எல்லாம் இல்லை. பரவாயில்லை, நான் ரோகிணியை இருபதாம் நம்பர்லேருந்து கூட்டி வச்சுக்கிறேன். நீங்கள் என்னை பற்றி கவலைப்படாதீங்க, அவரை கவனிங்க. அப்போ ஒன்று பண்ணுறேன், நான் ஆஸ்பத்திரி போயிட்டு நாங்கள் வந்து பார்க்கலாமான்னு கேட்டுருங்க. மற்றவன் மனைவியிடம் துக்கச் செய்தியை சொல்லும்போது மற்றொரு பெண் இருக்க வேண்டும். கட்டி அணைத்து அழ ஒரு மார்பு வேண்டும். ஆஸ்பத்திரியிலிருந்து மாலாதி சுதா யாரையாவது போய் அழைத்து வந்து விடலாம். அதுதான் சரி. அதனால்தான் இன்னும் சொல்லாமல் மென்று முழுங்குகிறேன். புறப்படும் போது மூலையில் இருந்த ஹாக்கி மட்டையை மறுபடி பார்த்தேன். சுதாகர் ஹாக்கி ஆடுவாரா என்றேன். எப்போவோ ஆடியிருக்கார், இப்போ நாய் பூனையெல்லாம் அடிக்கிறதுக்காக வச்சிருக்கார். அந்த பெண், இதால் அம்மாவை அடிப்பா, என்னையும் அடிப்பா அப்பா என்றாள். மஞ்சு தன் மேல் சட்டையை உயர்த்தி திருப்பி, அம்மா அந்த தழும்பு காமி மாமாக்கு முதுகுல. ஏய் பொய், இவ ஏதோ சொல்றா என்று என்னை அவசரமாக பார்த்து அவள் சட்டையை சரிப்படுத்தினாள். நான் புறப்பட்டு ஆபீஸ்காருக்குள் ஏறினேன். வாசல் வரை வந்து இருவருக்கும் நிற்க அந்த பெண் சின்ன விரல்களை விரித்து டாட்டா காட்டினாள். போலாங்களா? கொஞ்சம் இருப்பா. காரை விட்டு இறங்கி மீண்டும் அவள் அருகில் சென்றேன். மன்னிச்சுக்குங்க, நான் உங்ககிட்ட உண்மையை மறைச்சிட்டேன். உங்கள் கணவர் சுதாகர் ஆக்சிடென்ட்லேயே செத்து போயிட்டார். பாடியை மார்ச்சுரியில் வச்சுருக்காங்க என்றேன்.